குறித்து கொள்ளுங்கள், இந்த நூல்களை அந்த நூல்களால் அழிக்கவே முடியவில்லை, அழிக்கவும் முடியாது. இதை கலைவாணர் அவர்கள் ஒரு திரைப்படத்திலே எப்படி செய்வார் என்றால், பிராமணாள் என்பதை பிராமணர்கள் என்று எழுதி, இதராள் என்று எழுதிவிட்டு அதை அவர் நின்று நிதானமாக கலைவாணர் படிப்பார். பிராமணர் கள் என்று பிரித்து படிப்பார். உண்மை இதழும் துக்ளக் இதழும் ஒரே ஆண்டு ஒரே மாதம் ஒரே நாள் வெளிவந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஜனவரி பதினான்கு. என்ன வேறுபாடு என்றால், உண்மை இதழினுடைய முதல் இதழினுடைய அட்டைப்படத்தில் புத்தர் இருப்பார், துக்ளக் இதழின் முதல் இதழின் அட்டைப்படத்தில் இரண்டு கழுதைகள் இருக்கும். யார் யாரை பெரியவர் என்று கருதுகிறார்களோ அவர்களை அவர்கள் அடைய அட்டைப்படத்திலே போட்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான். நமக்கு புத்தர் பெரியவர், அவர்களுக்கு கழுதைகள் தான் பெரியவர்கள். உலகத்திலேயே பயங்கரமான ஆயுதம் எது? தரிகட்டு போன நயவஞ்சகரின் நாக்குதான் அது. இதை சீமான் சொல்லும்போது மிக பொருத்தமாக இருந்தது. நண்பர்களே, நான் பாடலை சொல்ல சொல்ல வேண்டியவர் சொல்லுகிறார் இல்லையா? தமிழை கருவறைக்குள் நுழைவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டால் நீ தமிழன், தமிழனையும் சேர்த்து கருவறைக்குள் அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டால் நீ திராவிடன், அவ்வளவுதான். நாங்கள் தமிழுக்காக மட்டுமில்லை, தமிழனுக்காக நிற்கிறோம். மனித உரிமை என்பது அதுதான். தமிழுக்காக ஐயா போராடி இருக்கிறார். தமிழ்தான் தொன்மையான மொழி, உயர்ந்த மொழி, முதல் மொழி என்பதற்காகவெல்லாம் இல்லை. இரண்டாவது மொழியாக இருந்தால் அதன் உரிமையை இழந்து விடலாமா? எந்த மொழியாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவனவன் தாய்மொழி அவனவனுக்கு உயர்வானது. இன்று மதியம் சேலம் மாநாட்டில் ஒரு கட்சி தலைவர் பேசியிருக்கிறார். ஏறத்தாழ அறுபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற இந்த இரண்டு திராவிட கட்சிகளிடமிருந்தும் தமிழ்நாட்டை மீட்க வேண்டும் என்று பேசியிருக்கிறார். முந்தா நாள் வரைக்கும் ஒரு திராவிட கட்சியோடு கூட்டணி பேசியவர், திராவிட கட்சிகளிடமிருந்து மீட்டு விட வேண்டும் என்று பேசியவர் முந்தா நாள் வரைக்கும் கூட்டணி கட்சிகளோடு கூட்டணி மட்டும்தான் பேசினாரா என்று தெரியாது, பேசினார்கள். இப்படி நிறம் மாறுகிறவர்களால் கூட அழிக்க முடியாமல் இந்த இயக்கம் நிலை பெற்றிருக்கிறதே, எதனால்? சாதியும் மதமும் சட்டென்று பற்றி கொள்ளும் உணர்ச்சிகள். அறிவு அப்படி இல்லை. அறிவு நிதானமாகத்தான் ஊர்ந்துதான் போகும். சாதியும் மதமும் எத்தனை வேகமாக நம் நாட்டில் பற்றி கொள்கின்றன என்பதை நமக்கு தெரியும். நம் இயக்கத்திற்குள்ளே கூட சின்ன கலங்கல்கள் இருக்கின்றன, வந்து கொண்டிருக்கின்றன, வரும், அதுதான் இயற்கை என்பதை அண்ணன் எடுத்து சொன்னார்கள். ஆனால் இத்தனைக்கு பிறகும் இந்த அறிவியக்கம் இந்த மண்ணில் நின்று நிலைத்திருக்கிறதே, எதனால்? வேறொன்றும் இல்லை. தொடர்ந்து உண்மைகளை பேசிக்கொண்டும் சொல்லிக்கொண்டும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நூல் என்பது வெறும் ஒரு நூல் இல்லை, பல நூல்களினுடைய தொடர்ச்சி, இன்னும் வரப்போகிற நூல்களினுடைய தொடர்ச்சி. குறித்து கொள்ளுங்கள், இந்த நூல்களை அந்த நூல்களால் அழிக்கவே முடியவில்லை, அழிக்கவும் முடியாது.
காரணம், இந்த நூல்களுக்குள் சொல்லப்பட்டிருப்பவை உண்மைகள், உண்மை வரலாற்று செய்திகள். நான் இந்த புத்தகம் பல போராட்டங்களை சொல்லுகிறது, இரண்டு போராட்டங்களை குறிப்பிடுகிறேன். இன்றைக்கு இந்த நிகழ்வு தற்செயலாகத்தான் இந்த நாளில் குறிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் மிக குறிப்பாக இரண்டை சொல்ல வேண்டும். நான் பேச தொடங்குகிற போது சொன்னேன், நேற்றைய நாள் நம்முடைய ஆசிரியர் அவர்கள் திராவிடர் கழகத்தின் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட நாள். நாளைய நாளுக்கும் தமிழ்நாட்டின் வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவம் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று மார்ச் இருபது என்பதை நாம் மறந்துவிட முடியாது. நண்பர்களே, அன்றைக்கு தொடர்வண்டி நிலையங்களில், உணவகங்களில் பிராமணாள் இதராள் என்று பலகைகள் மாட்டப்பட்டிருக்கும். ஒரே உணவுதான், ஒரே காசுதான், கூடுதலாக வாங்குகிறவர்கள் நாம் தான். ஆன்றாலும் என்றாலும் பிராமணாள் இதராள் என்று பெயர் பலகைகள் மாட்டப்பட்டிருக்கும். இதை கலைவாணர் அவர்கள் ஒரு திரைப்படத்திலே எப்படி செய்வார் என்றால், பிராமணாள் என்பதை பிராமணர்கள் என்று எழுதி, இதராள் என்று எழுதிவிட்டு அதை அவர் நின்று நிதானமாக கலைவாணர் படிப்பார். பிராமணர் கள் என்று பிரித்து படிப்பார். பிராமணர் கள் சாப்பிடும் இடம், ஓ தனியாக சாப்பிடுவானுங்க போல இருக்கு பார். பிராமணாள் இதராள் என்று பிரிப்பதே அடிப்படை மனித உரிமைக்கு எதிரானது. ஒரு உணவகம் பொது இடத்தில் எப்படி நீ பிரிக்கலாம்? கேட்ட இயக்கம் இந்த இயக்கம்தான், போராடிய இயக்கம் இந்த இயக்கம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று மார்ச் இருபது அந்த பெயர் பலகை நீக்கப்பட்டது என்றால் இந்த இயக்கத்தை இந்த மண்ணை விட்டு யாராலும் நீக்க முடியாது என்பதற்கான அடையாளம். இந்த புத்தகம் போராட்டங்களை மட்டும் சொல்லவில்லை, இது ஒரு விதமான வடிவமைப்பை கொண்டிருக்கிறது. ஒரு வெளிவட்டம், அதற்குள் உள்வட்டம், அதற்குள் உள்வட்டம் என்று வட்டம் வட்டமாக செய்திகளை கொண்டு போகிறது. எப்படி தெரியுமா? முதல் வட்டம் உரிமைகள் பற்றி விரிவாக பேசுகிறது. மனித உரிமைகளை தமிழ் இலக்கியங்கள் எப்படி சொல்லுகின்றன? அரச உரிமை தொடங்கி மகப்பேறு உரிமை வரைக்கும், ரைட் டு ரூல் என்பதில் இருந்து ரைட் டு பிரெக்னன்சி என்பது வரைக்கும் இருபத்தி ஓரு உரிமைகளை தமிழ் இலக்கியங்கள் எப்படி சொல்லி இருக்கின்றன. புறநானூற்றில், குறுந்தொகையில், சிலப்பதிகாரத்தில், திருக்குறளில், தமிழ் இலக்கியங்களில் இந்த தமிழ் உரிமைகள், இந்த மனித உரிமைகள் எப்படி சொல்லப்பட்டிருக்கின்றன என்கிற எல்லாம் முதல் அத்தியாயத்தில். பிறகு உலக நாடுகள் மனித உரிமைகளை எப்படி பேசியிருக்கின்றன என்பது பிறகு. அதற்கு பின்னால் ஐயா பெரியார் அவர்கள் மனித உரிமை போராட்டத்தை எப்படி நடத்தினார், அதற்கு அவர் பயன்படுத்திய பத்திரிகைகள் இல்லை. நம்முடைய துரை சந்திரசேகர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிற சொல்லை சொல்ல வேண்டும், பெரியார் பயன்படுத்திய போர்க்கருவிகள்.
அவை பத்திரிகைகளா? போர்க்கருவிகள். குடியரசு தொடங்கி பெரியார் பிஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு இதழும் எப்போது தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலே வந்த குடியரசு இருபத்தி மூன்றிலேயே ஐயா பெரியார் பதிவு செய்து விட்டார். இருபத்தி ஐந்திலே வருகிறது. காங்கிரஸ் கட்சியிலே இருக்கிற போதே பத்திரிகை வந்து விட்டது. பிறகு அதற்கு பிறகு பகுத்தறிவு, ரிவோல்ட், புரட்சி. ஏன் புரட்சி என்று ஒரு பத்திரிகை தொடங்குகிறீர்கள்? குடியரசை நிறுத்தினால் புரட்சி தான் வரும். குடியரசு தடை செய்த பிறகு புரட்சி வருகிறது. ஏன் புரட்சி வருகிறது? குடியரசை நீங்கள் தடுத்தால் புரட்சி தான் வரும். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்திலே விடுதலை, எழுபதிலே உண்மை, அதற்கு பின்னால் வருகிறது ரேஷனலிஸ்ட், பெரியார் பிஞ்சு வரைக்கும் எல்லாவற்றை பற்றிய செய்திகளும் படியுங்கள். நம்முடைய பிள்ளைகளுக்கு எடுத்துக் கொடுங்கள். சந்திரசேகர் இடத்துல கூட சொன்னேன், இந்த அரங்கம் அறிமுகத்துக்கு சரி, ஆனால் இங்கே வந்திருக்கிறவர்களெல்லாம் இவற்றை அறிந்தவர்கள். பொதுமக்களிடத்தில் எடுத்து செல்ல வேண்டிய வேலை நம்முடைய வேலை. இவற்றை அடுத்தடுத்து சொல்ல வேண்டும். எனவே அப்படி பெரியார் பயன்படுத்திய போர்க்கருவிகள் என்று எல்லாவற்றையும் அவர் எழுதியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலே நான் இப்போதுதான் அண்மையில் ஈரோட்டில் பேசுகிற போது கூட ஒரு கூட்டத்தில் சொன்னேன், ஒரு தய தற்செயலான ஒருங்கிணைவு பாருங்கள். உண்மை இதழும் துக்ளக் இதழும் ஒரே ஆண்டு ஒரே மாதம் ஒரே நாள் வெளிவந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஜனவரி பதினான்கு. என்ன வேறுபாடு என்றால், உண்மை இதழினுடைய முதல் இதழினுடைய அட்டைப்படத்தில் புத்தர் இருப்பார், துக்ளக் இதழின் முதல் இதழின் அட்டைப்படத்தில் இரண்டு கழுதைகள் இருக்கும். யார் யாரை பெரியவர் என்று கருதுகிறார்களோ அவர்களை அவர்கள் அடைய அட்டைப்படத்திலே போட்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான். நமக்கு புத்தர் பெரியவர், அவர்களுக்கு கழுதைகள் தான் பெரியவர்கள். எனவே எல்லா செய்திகளையும் அவர் சொல்லியிருக்கிறார். இன்னொரு போராட்டத்தை நான் சொல்லிவிடுகிறேன். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராவது, அந்த போராட்டம் தான் ஐயா அவர்கள் கடைசியாக கையில் எடுத்த போராட்டம். இதில் என்ன வேறுபாடு? நம்முடைய தலைமை வகிக்கிற கவிஞர் கலி பூங்குன்றன் அவர்கள் சொன்னார்கள், இன்னமும் தமிழ் திராவிடன் எல்லாம் பேசி கொண்டிருக்கிறார்கள். பேசட்டும், பேச பேசத்தான் நாமும் அதற்கு விளக்கம் சொல்வதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. அவர்கள் பேசாமல் இருந்தால் நாமும் பேசாமல் இருந்து விடுவோம். அண்மையில் இந்த கூட்டத்திற்கு தொடர்பில்லை, சட்டென்று நினைவு வருவதால் சொல்லுகிறேன். நண்பர் சீமான் ஒரு கூட்டத்திலே கலைவாணர் பாட்டை எடுத்து மேற்கோள் காட்டி சொன்னார். உலகத்திலேயே பயங்கரமான ஆயுதம் எது? கலைவாணர் கேட்பார். உலகத்திலேயே பயங்கரமான ஆயுதம் எது? தரிகட்டு போன நயவஞ்சகரின் நாக்குதான் அது. இதை சீமான் சொல்லும்போது மிக பொருத்தமாக இருந்தது. நண்பர்களே, நான் பாடலை சொல்ல சொல்ல வேண்டியவர் சொல்லுகிறார் இல்லையா? மிகச் சரியான ஒரு சுய விமர்சனம். எப்படி ஐயா செய்தாரோ அது மாதிரி அதுவும் ஒரு சுய விமர்சனம். அந்த அர்ச்சகர் போராட்டத்தில் என்ன செய்தி இருக்கிறது என்றால், இன்றைக்கும் திராவிடத்தை எதிர்க்கிற தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் வழிபாட்டு உரிமைக்காக போராடுகிறார்கள்.
இதே அரங்கத்தில் தமிழ் வழிபாட்டு உரிமை மாநாடு நடந்திருக்கிறது. நான் அதை கவிஞரிடத்தில் கேட்டு சரிபார்த்து கொண்டேன். கவிஞர் வெறும் துணை தலைவர் மட்டுமல்ல, பல நேரங்களில் என் போன்றவருக்கு ஆசிரியர். நான் எல்லா நேரத்திலும் ஆசிரியரிடம் சந்தேகம் கேட்க முடியாது, கவிஞரை அவ்வப்போது தொல்லை செய்து கொண்டிருப்பேன். இந்த வழிபாட்டு உரிமை இந்த அரங்கத்தில் தான் நடந்தது, இந்த அரங்கத்தில் தான் நடந்துச்சு, கி ராமலிங்கனார் தலைமையில் நடந்தது. எதற்காக என்றால், இன்றைக்கு அவர்கள் சொல்லுகிறார்கள், தமிழை வழிபாட்டு மொழியாக அர்ச்சனை மொழியாக்க வேண்டும் என்று நாங்கள் தான் போராடுகிறோம். திராவிட இயக்கம் என்ன செய்தது? திராவிட இயக்கம் இந்த அரங்கத்திலேயே நடத்திற்று. அது அல்ல செய்தி. தமிழை கருவறைக்குள் நுழைவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டால் நீ தமிழன், தமிழனையும் சேர்த்து கருவறைக்குள் அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டால் நீ திராவிடன். அவ்வளவுதான். நாங்கள் தமிழுக்காக மட்டுமில்லை, தமிழனுக்காக நிற்கிறோம். மனித உரிமை என்பது அதுதான். தமிழுக்காக ஐயா போராடி இருக்கிறார். தமிழ்தான் தொன்மையான மொழி, உயர்ந்த மொழி, முதல் மொழி என்பதற்காகவெல்லாம் இல்லை. இரண்டாவது மொழியாக இருந்தால் அதன் உரிமையை இழந்து விடலாமா? எந்த மொழியாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவனவன் தாய்மொழி அவனவனுக்கு உயர்வானது. ஒற்றை வரியில் சொல்லுகிறேன், மனித உரிமை. நான் உண்மையாக சந்திரசேகர் அவர்களிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிற போது நன்றி சொன்னேன். லலித் பாமர் புத்தகத்தை நான் படித்ததில்லை, அவரை பற்றி கேள்விப்பட்டதில்லை. உங்கள் புத்தகம்தான் எனக்கு அதை அறிமுகப்படுத்தியது. நன்றி. லலித் பாமர் என்ன என்று கேட்டால் அவர் சொன்னார், வி பி சிங் அவர்களினுடைய பதவியேற்பு விழாவுக்கு போன லலித் பாமர் திரும்பவே இல்லை, என்ன ஆனார் என்று தெரியவில்லை என்று சொன்னார். மனித உரிமை போராளிகள் காணாமல் போய் கொண்டிருந்தாலும் இந்த மண்ணில் என்றும் நின்று நிலைப்பது என் என்னை போன்ற நம்மை போன்ற தேர்தலை பற்றி கருப்பு சட்டை போட்டிருக்கிறவர்கள் கவலைப்படாதவர்கள் பேசலாம். இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்களை இந்த திடல்தான் வழி நடத்துகிறது என்று சொல்கிறார்களே, நம் தம்பிகள் என்ன, நம் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சரே என்னை இந்த திடல்தான் வழி நடத்துகிறது என்று சொல்லுகிறாரே, அப்படி சொன்னாலும் தமிழ்நாட்டில் ஒரு நாளும் வாக்குகள் மாறி போய்விடாது என்பதை நாம் அறிவோம். அது வேறு இது வேறு என்று தமிழ் மக்கள் மிகச் சரியாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். மனித உரிமை என்பதை பெரியார் எப்படி சொன்னார் என்பதற்கு ஆசிரியர் எழுதியிருக்கிற அணிந்துரையிலிருந்து ஒரு வரியை சொல்லி நான் என் உரையை நிறைவு செய்கிறேன். சுயமரியாதை என்ற சொல்தானே மனித உரிமையின் மணியோசை என்று எழுதியிருக்கிறார். அந்த ஒரு சொல் போதும். சுயமரியாதை என்பதை விட மனித உரிமை என்பதற்கு இன்னொரு அழகான சொல் இருக்க முடியாது. இது சுயமரியாதை இயக்கத்தை உருவாக்கிய இடம். சுயமரியாதை இயக்கம் இந்த தமிழ்நாட்டை வளர்த்தெடுத்தது. அந்த இயக்கத்தின் கருத்துக்களை மறுபடியும் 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 எடுத்துச் சொல்ல இன்னும் ஆயிரம் துரை சந்திரசேகர்கள் வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.